வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்கப் போகும் கதை எழுத்தாளர் Salma Amjath khan எழுதிய உன்னை என்றும் காதல் செய்வேனே. கதையின் குரலாய் நான் காமாட்சி ஹரிஹரன். அத்தியாயம் 18. என்னவாயிற்று என்று தெரியாமல் தனது அறையில் ஸ்கெட்சை பரப்பி வைத்து உட்கார்ந்திருந்தாள் பிரியா. ஒவ்வொரு ஸ்கெட்சாக எடுத்த மூடியை ஆராய்ந்தாள். எதிலும் அவனுடைய எண் இல்லை. பொறுமையாக ஆராய ஆரம்பித்தவள் பொறுமையின்றி வேக வேகமாக தேடினாள். எதிலும் எண் கிடைக்காததால் அவன் ஏமாற்றி விட்டதாக கோபப்பட்டு எல்லா ஸ்கெட்சையும் கையால் தள்ளிவிட்டாள். என்ன வேணும்னே ஏமாத்திட்டான், என்ன பைத்தியாக்க தான் இப்படி ஸ்கெட்சில் இருக்குன்னு சொல்லி என்ன அலைய வைக்கிறான். என் கையில் சிக்கட்டும் மவனே, நீ காலிதான் என அவனை அர்ச்சித்து கொண்டிருக்க நீல நிற ஸ்கெட்ச் மட்டும் அவள் முன் மின்ன அவன் மேஜையின் மீது வைத்த நீல நிற பெயிண்ட் ஞாபகம் வர நீல நிற ஸ்கெட்சை மீண்டும் ஆராய்ந்தாள். அதில் அவன் அலைபேசி எண் இருந்தது. திடீரென அவள் முகம் மலர்ந்ததை அவளும் கண்டாள். அவளுடைய ஸ்கெட்சில் எப்படி அவன் என்னை வைத்திருப்பான் என யோசித்துக் கொண்டிருந்தவள், எப்படி வந்தா என்ன, வந்துருச்சுல்ல என யோசனையை உதறிவிட்டு அலைபேசியை எடுத்து அவனுடைய எண்ணை தட்டினாள். திடீரென நினைவு வந்தவளாக ஃபோனை கட் செய்தாள். என்ன ஆச்சு எனக்கு? நான் ஏன் அவனுக்கு ஃபோன் பண்ணுறேன்? அவன் யாருன்னே எனக்கு தெரியாது. அவன் பேர் மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவனுக்கு ஃபோன் பண்ண போனேன்? ஐயோ கடவுளே, எனக்கு என்ன ஆச்சு? நான் ஏன் கண்டதையெல்லாம் நினைக்கிறேன்? அவன் கூட ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு இருந்தப்பேனா, அது கூட அதிகம்தான். அப்படி இருக்கும்போது நான் ஏன் அவனை பற்றியே யோசிக்கிறேன்? அவன் என்ன அப்படி ஒரு அழகனா? அழகுதான், இருந்தாலும் 5 நிமிஷம் பார்த்தவனுக்காக ஏன் இவ்வளவு ஏங்குறேன்? அவன் ஃபோன் பண்ண சொன்னா நான் ஏன் பண்ணணும்? எனக்கும் அவனுக்கும் என்ன சம்பந்தம்? கடவுளே, ஒன்றுமே புரியலையே, நீ தான் உதவி செய்யணும். என்ன பண்ணலாம்? ஃபோன் பண்ணவா? நான் ஏன் ஃபோன் பண்ணணும்? ஒருவேளை நான் ஃபோன் பண்ணுறேன்னே வச்சுக்கோமே, அவன் என்னை பற்றி என்ன நினைப்பான்? சரியான அலைஞ்சாங்கேசுன்னு நினைக்க மாட்டான்? வேணாம் வேணாம், நான் ஃபோன் பண்ண போகிறதில்ல. அப்போ ஃபோன் நம்பரை மட்டும் வச்சு என்ன பண்ணுறது? கிழிச்சு போட்டுடலாமா? வேணாம் வேணாம், அப்புறம் அவன் சொன்ன மாதிரி ஃபீல் பண்ணுற நிலமை வந்தாலும் வந்துடும். பின்ன என்ன தான் பண்ணுறது?
பிரியா, உனக்கு என்னதான் ஆச்சு? அவனை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்க. நீ நினைக்கிற மாதிரி அவ்வளோ பெரிய அப்பாட்டக்காரெல்லாம் இல்லை அவன். அவனை பற்றி நினைக்காம படிக்கிற வழியை பாரு. நாளையிலேருந்து இன்டர்னல் ஆரம்பிக்குது. கடைசி செமஸ்டர் வேற. நல்ல மார்க் வாங்கணும். அப்போ தான் ஃப்யூச்சர் நல்லா இருக்கும். நாளைக்கு இன்டர்னலுக்கு தான் நான் ஏற்கனவே படித்தாச்சுல்ல. இப்போ என்ன பண்ணலாம்? அவனுக்கு ஃபோன் பண்ணலாமா வேண்டாமா என மீண்டும் ஆரம்பித்தவளாக யோசித்து கொண்டிருந்தாள். அவளது மனப்போராட்டங்களுக்கு இடையில் மனதும் மூளையும் முட்டிக்கொண்டது. என்ன செய்வதென்று அறியாமல் முழித்து கொண்டிருந்தாள். பக்குவமாக முடிவெடுக்க தெரியாத சுட்டி பெண்ணாக இருந்தாள். என்ன செய்வது என்று மீண்டும் புலம்ப ஆரம்பித்தாள். ஃபோனை ஓரமாக வைத்துவிட்டு அவளது பொம்மையை கையில் இறுக்கிக் கொண்டாள். ஏனோ அவனை இறுக்கியது போல் உணர்ந்தாள். அவனுடைய ஞாபகங்கள் துரத்த விடிய விடிய தூக்கம் வராது அவனை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தாள். அவனிடம் பேச வேண்டும் என்கிற ஆர்வம் மட்டும் மேலோங்க அவளது ஈகோ அதற்கு முட்டுக்கட்டையாக நின்றது. மனதும் மூளையும் சண்டையிடும்போது குறுக்கே ஈகோ வந்ததால் கடைசியில் மூளையே வெற்றி வாகை சூடியது. அத்தியாயம் 19. பிரியா தோழிகளுடன் கேண்டீனில் அமர்ந்திருந்தாள். கூட்டம் அதிகமாக இல்லாததால் நீண்ட நேரம் பேசிக்கொண்டிருந்தார்கள். ஐயோ போதும்டி, இன்னும் எத்தனை நாளைக்குடி சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லுவ? எங்களை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா? விஜி பிரியாவிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தாள். உனக்கு பொறாமடி, அதான் இப்படியெல்லாம் பேசுற. யாரு, எனக்கா? சரிதான், 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தத 2 நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கியடி. உனக்கெல்லாம் அது புரியாதடி. நீ அவனை பார்த்திருந்தா நீயும் இப்படித்தான் என்ன மாதிரி பேசிக்கிட்டே இருப்ப. அதான் பார்க்கலையே. அதைத்தான் நானும் சொல்கிறேன், நீ அவனை பார்க்கல. அவன் எவ்வளோ அழகாக இருந்தான் தெரியுமா? எவ்வளோ க்யூட்டாக பேசினான்னு தெரியுமா? மயங்கிய குரலில் பிரியா சொல்ல, போதும் நிறுத்தடி, இன்னும் எவ்வளவு தான் சொல்லுவ? அவ்வளோ க்யூட்டாக பேசினா அவனுக்கு ஃபோன் பண்ணி பேச வேண்டியது தானே? திவ்யா பொங்க, ஃபோன் பண்ணலாம் தான் நினச்சேன், அவன் ஏதாவது நினச்சிட்டா? அவனை மறக்க நினச்சாலும் மறக்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கவலையோடு பிரியா சொல்ல, சும்மா சும்மா வினோ வினோன்னு காதுல இருந்து ரத்தமே வருது. நீ பண்ணுற அலும்பு தாங்க முடியல. இதுக்கு மேலே அவனை பற்றி பேசாத. என்னமோ இந்த உலகத்திலேயே அவன் ஒருத்தன் தான் அழகுங்கிற மாதிரி பெணாத்துற. எவ்வளவோ அழகான பசங்கள்லாம் நம்ம காலேஜ்லேயே இருக்காங்க. அதோ அங்கே வரான் பாரு, எவ்வளோ அழகாக இருக்கான். இவனெல்லாம் விடவா அழகு நீ சொல்கிற அந்த வினோத்? கலைவாணி துள்ள. பிரியா திரும்பி பார்த்ததில் அவள் முகம் மலர்ந்தது. அதை அவள் தோழிகள் கண்டு கொள்ள, என்னடி ஆச்சு என குரல் கொடுத்தாள் விஜி. ஏய், அவன்தாண்டி, அவனே தான் அந்த வினோத் என குதிக்காத குறையாக சொல்ல அந்த தோழியின் வட்டாரமே மகிழ்ந்தது. ஒருவர் முகத்தை ஒருவர் சிரிப்புடன் பார்த்து கொண்டனர். அந்த அமைதியான சிரிப்பு பல்வேறு உற்சாகத்தை ஒருவரிடமிருந்து மற்றவர்களுக்கு பிரித்து அளித்தது. நீ சொன்ன மாதிரி நிஜமாவே ஆள் சூப்பர் தாண்டி, கலைவாணி அங்கீகரித்தாள். நான் தான் சொன்னேன்ல. ஏய், அவன் இங்கே தான் வரான்னு நினைக்கிறேன், விஜய் சொல்ல. என்னடி சொல்ற? அவனை பார்க்காத, அவனை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காதீங்க, அனைவரையும் எச்சரித்தாள். சாதாரணமாக இருப்பதைப் போல் காட்டிக்கொள்ள எண்ணினாள். திவ்யா, இன்டர்னலுக்கு படிச்சிட்டியா என பிரியா கேட்டபோது அவள் பின்னால் அவன் நிற்பதை உணர்ந்த அவளின் உதடுகள் தானாக மலர்ந்தன. அதை காட்டிக்கொள்ள விரும்பாதவளாய் சிரிப்பை உதறி தள்ளினாள். ஹாய் பிரியா, பின்னால் இருந்து குரல் கேட்க யதார்த்தமாக திரும்பினாள். ஹேய், நீங்க வினோத் தானே? பிரியா சிறிது அதிகமாகவே நடித்தாள். அதை தெரிந்தும் வெளிக்காட்ட விரும்பாமல், என்ன பிரியா, 2 நாள்ல என்ன மறந்துட்டீங்களா என்ன என சிரிப்புடன் கேட்டான். சாரி என ஒரு அசட்டு சிரிப்புடன் பிரியா நின்றாள். நான் உட்காரலாமா என வினோத் கேட்க, இங்கே உட்காருங்க என கலைவாணி விஜியை தள்ளிவிட வினோத் கலைவாணிக்கும் விஜிக்கும் நடுவில் அமர்ந்தான். பிரியாவின் மூக்கு ஏனோ கோபத்தில் சிவந்து கொண்டே இருந்தது. என்ன பிரியா அமைதியா இருக்கீங்க? ஒன்றும் இல்லை ஏன்னா அவன் கண்களை பார்த்து கூற ஏனோ அவளுள் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இன்ட்ரோ பண்ண மாட்டீங்களா? வினோத் ஆர்வமாக கேட்க விஜி முந்திக் கொண்டாள். என் பேர் விஜி, அப்புறம் இது கலைவாணி, திவ்யா, கார்த்திகா, லக்ஷ்மி, சுமித்ரா என அனைவரையும் விஜி அறிமுகப்படுத்தினாள். அவன் எல்லோரிடமும் கை குலுக்கி கொண்டான். எல்லோரும் அவனுடைய கையை பற்றி குலுக்க அவள் அடிவயிற்றில் புகை வருவதை உணர்ந்தாள். நாமளும் கை கொடுத்திருக்கலாமோ என பிரியாவின் உள்மனது ஏங்கியது. அவர்களுடைய கைக்குலுக்கல் முடிந்த பிறகு வினோத் பிரியாவை ஏறிட்டான். அவளின் முகமாறுதல் அவனுக்கு உற்சாகத்தை அளிக்க அதில் மேலும் எண்ணெயை ஊற்ற எண்ணி, நீங்களா உங்கள் பேரை சொல்லிட்டீங்க, நான் சொல்ல வேணாமா, என் பேர் வினோத் என அறிமுகப்படுத்தி கொள்ள, அதான் எங்களுக்கு தெரியுமே என சுமித்ரா உளர பிரியா அவளை முறைக்க அதை ஏனோ வினோத் ரசித்தான். பிரியா வினோத்தை பார்க்க, வினோத்தும் பிரியாவை பார்க்க பிரியா தன் பார்வையை தழைத்து கொண்டாள்.
என்ன பிரியா, உங்களை பார்க்க தான் உங்கள் காலேஜுக்கே வந்திருக்கேன். நீங்கள் எதுவும் பேச மாட்டீங்களா? உங்களை பார்க்கத்தான் என்று வினோத் சொன்னதும் பிரியாவின் புகைச்சல் குறைந்து ஒரு பரவசம் நிறைந்ததை அவளும் உணர்ந்தாள். ஆனால் வழக்கம் போல் அவள் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. எனக்காக நீங்க ஏன் வந்தீங்க என பிரியா அதை அவன் வாயால் கேட்க ஆர்வமாக இருந்தாள். அது சரிதான், நீங்கள் இப்போ ஃபோன் பண்ணுவீங்க அப்போ ஃபோன் பண்ணுவீங்கன்னு நானும் ஃபோனை கையில் வச்சுக்கிட்டே சுற்றுறேன். ஆனால் நீங்கள் ஃபோன் பண்ணுற மாதிரியே தெரியல. இதுக்கு மேலே பொறுமையாக இருக்க முடியாது, அதான் நானே கிளம்பி வந்துட்டேன். அப்படி என்ன பேசணும்? ஏன் அது உங்களுக்கு தெரியாதா? தெரியாது. சரி விடுங்க, எனக்கு சுற்றி வளைச்சு பேச வராது. நான் நேராக விஷயத்துக்கு வரேன். நான் உங்களை எப்போ பார்த்தேனோ அப்போவே பிடிச்சு போச்சு. நான் உங்களை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன். உங்ககிட்ட பேசணும் போல இருக்கு. ஏன் எதுக்கு அப்படிங்கிற கேள்வியை மட்டும் கேட்காதீங்க, ஏன்னா எனக்கு அதெல்லாம் சொல்ல தெரியாது. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் தெரியும், நான் உங்களை காதலிக்கிறேன். அதுக்காக பார்க்குற பொண்ணுங்க கிட்டலாம் போய் I love யூன்னு சொல்கிற புறம்போக்குன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. நான் இது வரைக்கும் எந்த பொண்ணுக்கிட்டேயும் இந்த மாதிரியெல்லாம் பேசினதில்லை. எந்த பொண்ணை பார்த்தும் எனக்குள்ளே இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் வந்ததில்லை. உங்களை பார்த்ததுக்கு அப்புறம்தான் இந்த மாதிரியெல்லாம் எனக்கு தோணுது. இப்படி அமைதியாக இருக்காதீங்க, பயமாக இருக்குது, ஏதாவது சொல்லுங்க. வினோத் கூறியவுடன் பிரியா பேச வாயெடுக்க அதை தடுத்தான். ஒரு நிமிஷம், நான் இன்னொன்னும் சொல்லிக்கிறேன். என் பேரு வினோத், அது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இன்னொரு தடவை சொல்கிறேன். நான் MGS காலேஜில் படிக்கிறேன். என்னோட அப்பா அம்மா 6 வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. எனக்குன்னு சொல்லிக்க யாரும் இல்லை, கிட்டத்தட்ட அனாதை மாதிரி தான். அதுக்காக என்கிட்ட எதுவும் இல்லைன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. எங்கள் அப்பா அம்மா நமக்கு தேவையானதெல்லாம் விட்டுட்டு தான் போயிருக்காங்க. நீங்கள் ஓகே சொல்லிடுவீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் நமக்குன்னு சொன்னேன். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், இப்போ நீங்கள் சொல்லுங்கள் என மூச்சு விடாமல் சொல்லி முடித்தான். இப்போ நான் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க? ஓகே தான். சாரி, அப்படியெல்லாம் என்னால் சொல்ல முடியாது. அப்படி நான் சொல்லுவேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்கள் முட்டாள்தனம். 2 நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தோம். இப்போ வந்து நான் உங்களை காதலிக்கிறேன்னு சொன்னால் உங்களை எப்படி நம்புறது? நம்பித்தான் ஆகணும். நான் உங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன். என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? உடனே உயிரை கொடுக்க சொல்வீங்களோ? சே சே, நான் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன் என சுற்றும் முற்றும் பார்த்தாள். சரி சொல்லுங்க, என்ன பண்ணணும்? இந்த டேபிள் மேலே ஏறி நின்று 100 உக்கி போடுங்க. என்னது உக்கியா? ஏங்க டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களா?
எதுவும் பேசக்கூடாது. முடியுமா முடியாதா? இவ்வளவு பேர் முன்னாடி இந்த டேபிள் மேலே ஏறி நின்று உக்கி போடணும். அப்படி போட்டால் நான் என் பதிலை சொல்கிறேன் என வினோத்தை பார்த்து கண்ணடித்தாள் பிரியா. காமெடி பண்ணுறீங்களா? நான் சீரியஸாக தான் சொல்கிறேன். போடணும்னா போடுங்க, இல்லாட்டி போங்க, எனக்கு எதுவும் இல்லை, நான் கிளம்புறேன் என டேபிளில் இருந்த பையை எடுத்துக்கொண்டு கிளம்பி விட்டாள். என்ன நேயர்களே, இன்னைக்கு எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? மீதி கதையை தெரிஞ்சுக்க தொடர்ந்து இணைந்திருங்கள் Salma Amjath Khan audio novel YouTube சேனலுடன்.